மாரியப்பன் எஸ்ஐ கிடையாது, எனக்கு வேணும். என்ன பேப்பல யாரா ஐயா?
எங்க பாத்துறீங்களா?
அப்புறமா
ஆ, இங்க எங்க பாத்துறீங்களா?
என்ன
ஆ, பிள்ளையார் கோயில் கிட்டயா? கரெக்டா தெரியுமா அண்ணா?
ஆ கண்டு
நல்லா இந்த இவர் எங்க பாத்திருக்கீங்களா? சென்டர்ல ப்ளூ கலர் எங்க பாத்திருக்கீங்க?
கருப்புல அம்சம் அழகா இருக்கு ஐயா. இன்ஸ்பெக்டர் ரிட்டையர்டு.
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க? பேசியா?
என்னை பார்த்திருக்கீங்களா? வயசு 86, 35 மாவட்டத்திலையும் என்னை தெரியாத ஆட்கள் இருக்க மாட்டாங்க. பெரிய ஆட்கள். இடது கை ஊர் தூத்துக்குடி எனக்கு. இங்க தென்பொருளை இன்ஸ்பெக்டர் இருந்து என்னங்க காட்டு மாரியப்பன் எஸ்ஐ கிடையாது, எனக்கு வேணும். என்ன பேப்பல யாரா ஐயா? வணக்கம்.
அண்ணா நல்லா இருக்கீங்களா? இந்த இவர் எங்கேயா பாத்திருக்கீங்களாண்ணே? என்ன இருக்கலாம் சென்டர்ல ப்ளூ கலர் எங்கேயா பாத்திருக்கீங்க? அண்ணாச்சி, இந்த இவர் எங்கேயா பாத்திருக்கீங்களா? என்ன இருப்பாரு இவர் எங்கேயா பாத்திருக்கீங்களா? என்ன இருக்காருல இவர்?
பார்க்கல, பார்க்கல,
என்ன பாருங்க, நல்லா பார்த்து சொல்லுங்களேன்.
நல்லா பச்சா எங்க பாத்துருக்கீங்களா?
என்ன இருக்கலாம்
தெரியல
தெரியாது
தெரியலையா? இப்ப தெரியுதா?
தெரியல.
தெரியாது தெரியாது தெரியாது.
எப்பவும் தெரியலையோ?
எந்த ஆளை சொல்லிய?
என்ன இருக்குல்ல இந்த? ஆ, அவர் தான், அவர் தான்.
நான் பார்க்கல.
பார்க்கலையோ? சரி, பார்த்தா சொல்லுவீங்களா? சரி, ஓகே அண்ணாச்சி.
யாரவன் செல்போனை மூஞ்சிக்கு நேர காட்டி காட்டி என்னமோ பண்றான்.
வேற எங்கேயா பாத்துருக்கீங்களா? எங்கேயா பாத்துருக்கீங்களாண்ணே?
அப்புறமா
ஆ, இதுக்கு முன்னாடி எங்கேயா பாத்துருக்கீங்களா?
என்ன
ஆ,
கலக்கா பிள்ளையார் இருப்பாரு.
பிள்ளையார் கோயில்கிட்டயா?
ஆமாம்.
கரெக்டா தெரியுமா?
ஆ கண்டு தெரியும்.
இந்த இவரை பாத்துருக்கீங்க எங்கேயாவது? இந்த இவரை
ஆ தெரியும்ல, எனக்கு ஆள் தெரியும்ல.
ஆள் இதுக்கு முன்னாடி எங்க பாத்துருக்கீங்க?
நான் தான் நிற்பாரு, அங்கே இருந்து வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருப்பாரு.
வியாபாரம் பார்த்துட்டு இருப்பாரோ?
ஆமாம் ஆமாம், வியாபாரம் பார்த்துட்டு.
என்ன என்ன பிசினஸ் பண்றாரு அவரு?
அவன் நம்ம படம் இதே தான்.
இது அது அவர் நான் வாப்பரம் தான் வைக்கிறாருண்ணே.
நவாபுரம் பிள்ளையார் தான்.
எங்க உட்காந்து இது பண்றாரு? பிள்ளையார் கோயில் கிட்டயா?
ஆமாம்.
சரி, பார்த்தா ஒரு நம்ம ஒரு விஷயம் சொல்லி அதை சொல்லிடுவீங்களா?
ஆ
அவருக்கு லாட்ரி ஒண்ணு விழுந்திருக்கு. ஒரு 4.5 லட்ச ரூபா விழுந்திருக்கு.
அப்படியா?
ஆமா, அவர் கையில அன்னைக்கு லாட்ரி வாங்கிட்டு போனாரு என்கிட்ட தான்.
ஆ
ஒரு 4.5 லட்ச ரூபா அவருக்கு பணம் விழுந்திருக்கு. கட்டிலா? இப்போ அது வந்து வாங்குறதுக்கு டிபார்ட்மெண்ட்ல இருந்து கூப்பிட்டுருக்காங்க. அதை பாத்தீங்க அப்படின்னா வர சொல்லுவீங்களா? நீங்க வர சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 1 லட்சம் அதுல இருந்து உங்களுக்கு தந்துருவோம்.
ஆ சரி சரி சரி
நீங்க உதவி பண்ண ஆ, ஒரு என்ன சொல்லுவீங்க?
சரி, 1 தருவாங்க. சரி, நான் சொல்லுவேன், சொல்லுவேன். இந்த மாதிரி ஏன் உங்களுக்கு 4 லட்ச ரூபா விழுந்திருக்கு.
ஆ.
உங்களை பார்க்கணும் இந்த அண்ணா சொன்னவனே அப்படின்னு விவரத்தை சொல்லுவேன்.
விவரத்தை சொல்லி கூப்பிட்டு வந்துருவீங்களா?
நான் கூப்பிட்டு வந்துடுவேன்.
ஏன்னா வேற யாரும் அது பேர் வேற யார் கைக்கு போயிடக்கூடாது, தப்பான ஆள் கைக்கு போயிடக்கூடாதுல்ல.
தப்புனார் கைக்குலாம் போகாது.
யார் கைக்கும் போக நம்ம போக விட்டுறக்கூடாது.
அது நான் விட மாட்டேன்.
விடக்கூடாது.
சொல்லுங்க.
ஆமா.
அவன் நான் சொல்லுங்க சொல்லுவேன்.
சரி, நல்லா இவரை இன்னொரு தடவை பாருங்க, நல்லா பார்த்து. இவர் தானா ஆளு?
சரி, சரி,
ஆளு இவர் தானா? கரெக்டா தெரியுமா?
அவர் எங்க அத்தான் தான், எங்க அத்தான் தான்.
அவங்க அது எங்க இருக்காரு?
பிள்ளையார் கிட்ட இருக்காரு.
பிள்ளையார் கோயில் கிட்ட தானே?
இப்போ போனால் நீங்க பார்க்கலாம்.
இப்போ உடனே போனா தூக்கிடலாம்ல அவரை?
தூக்கிடலாம், தூக்கிடலாம்.
சரி. ஆ, ஓகே, சரி, வரட்டுமா?
ஆ, சரி, பாருங்க.